நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன். பிரச்சனை மேல பிரச்சனையா இழுத்துட்டு வரேன். நீ ரொம்ப நல்ல அம்மா. யாருக்குமே இப்படி ஒரு அம்மா கிடைக்க மாட்டாங்க. ஆனா நான் உனக்கு சந்தோஷத்தையே கொடுக்க மாட்டேங்கிறேன். பிரச்சனைய மட்டும்தான் கொடுக்கறேன். ஐயோ, என்னால நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். நான் போறேன். உங்க எல்லாரையும் விட்டுட்டு ஒரேடியா போறேன். என்னடி இது? என்ன எழுதி வச்சிருக்க நீ?
நான் போறேம்மா.
போறியா? எங்க போவ?
நான் செத்து போறேன்.